තෙරුවන් සරණයි. அதிக கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த எட்டு வழி பாதையை பற்றி. சம்மா திட்டி, சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த எட்டு வழியான பாதை, இதை நடைமுறையில் நாங்கள் எப்படி கையாள்வது, இதை எப்படி பின்பற்றுவது, எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையில் இந்த இந்த எட்டு வழியான பாதையில் நாங்கள் எப்படி பயணிப்பது என்பதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நாங்கள் இப்போ பார்ப்போம். சம்மா திட்டி என்பதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைவது தான் சம்மா திட்டி. சத்திய ஞானம் அடைவது என்ப சத்திய ஞானம் அடைவதற்கு நாங்கள் பகவான் புத்தர் கூறிய தத்துவம் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு சத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியாது. சத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவர் பகவான் புத்தரை பற்றியோ தர்மத்தை பற்றியோ அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ அவர் பகவான் புத்தர் கூறிய சத்தியம் தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ள தத்துவம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தத்துவத்தை அவர் சத்திய தர்ம போதனைகளை கேட்பதனூடாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தெரிந்து கொள்வதற்கு அவர் கல்யாணமிற்றவின் செய்தி, கல்யாணமிற்றவின் பணிவிடையை அவர் கேட்டு செவிமடுக்கணும், கேட்டு தெரிந்து கொள்ளணும். அப்போது கல்யாணமிற்றவின் செய்தியில்தான் இந்த சத்திய சத்தியத்தை புரிந்து கொள்ள பகவான் புத்தர் கூறிய தத்துவத்தை தெரிந்து புரிந்து கொள்ள முடியும். அந்த தத்துவத்தை தெரிந்து புரிந்து கொள்பவர் தான் சத்திய ஞானம் அடைகிறார். அப்போது சம்மா திட்டிக்கு வருபவர் இவர்தான். அப்போ சம்மா திட்டிக்கு வர முடியாது சத்தியத்தை தெரிந்து கொள்ளாத, பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு. அப்போ அவர் இருப்பது மித்யா துஷ்டியில். அப்போ உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு வாழும் மித்யா துஷ்டிக்க மனிதர் தான். அப்போது இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து கொள்ளாத ஒரு மனிதர் மித்யா துஷ்டிக்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள்.
அப்போ கடவுள், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ் என்று எல்லாமே இருக்கும் உலகத்தில் அப்போ அவரும் இருக்கிறார். அப்போ அவர் இருப்பது வேண்டுதல் பிரார்த்தனைகளில். அப்போ வேண்டுதல்களில் பிரார்த்தனைகளில் இருப்பவர் இருப்பது மித்யா துஷ்டியில். அப்போ மித்யா துஷ்டி என்பது தான் உலகம் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு எடுத்து பிடித்து கொண்டு வாழும் மனிதர் தான் அந்த மித்யா துஷ்டியில் இருக்கிறார். அப்போ மித்யா துஷ்டி என்பது வந்து அறியாமையில் அறியாமையில் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். அறியாமையின் காரணமாக மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய்கொண்டு இருக்கும் மனிதர்தான் மித்யா துஷ்டி. மித்யா துஷ்டியில் இருக்கும் மனிதர் தான் இந்த அறியாமையில் மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய்கொண்டிருப்பவர். அப்போ இந்த வழியில் இப்படி உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு போகும் இந்த மனிதர் இருப்பது மித்யா துஷ்டியில் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு போகிறார். அவர் இருப்பது மனதின் மாயையில், ஆத்ம துஷ்டியில். இப்போ ஆத்ம துஷ்டியில் இருக்கும் இவர் உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார். அப்போ இவர் வந்து சத்தியத்தை கேட்காமல் பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளாமல் ஒரு நாளும் சம்மாதிட்டிக்கு வர முடியாது, சத்திய ஞானம் அடைய முடியாது. அப்போ சத்திய ஞானம் அடைய சம்மாதிட்டிக்கு நாங்கள் வரணும். சம்மாதிட்டிக்கு வருவதற்கு நாங்கள் சத்திய தர்ம போதனைகளை கேட்கணும். கல்யாண மிச்சவின் செய்தியை நாங்கள் கேட்கணும். கல்யாண மிச்சவின் செய்தியில் தான் சத்திய ஞானம் அடைய முடியும். பகவான் புத்தரின் தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தெரிந்து கொள்பவருக்குத்தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போது தெரிந்த புரிந்து கொள்பவருக்குத்தான் அதை உணர முடியும். ஜானத்தோ அகம்பிக்கவே பசத்தோ என்று பகவான் புத்தர் அவர்கள் இதைத்தான் கூறினார்கள். புரிந்து கொள்பவருக்குத்தான் அதை உணர முடியும், புரிந்து கொள்ளாதவருக்கு உணர முடியாது. அப்போ புரிந்து கொள்வதற்கு முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும், இங்கே என்ன நடக்கிறது என்பதை அவர் கேட்டு தெரிந்து கொள்ளணும். கேட்டு தெரிந்து கொள்பவருக்குத்தான் புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்பவருக்குத்தான் சத்தியத்தை உணர முடியும். அவர்தான் சம்மாதிட்டிக்கு வந்தவராவார். அதுவரைக்கும் யாருக்கும் சம்மாதிட்டி கிடையாது, சத்திய ஞானம் அடைய முடியாது. அப்போ சம்மாதிட்டிக்கு வருவதற்கு அவர் சத்திய தர்மத்தை கேட்கணும். அப்போ சத்திய தர்மம் பகவான் புத்தர் கூறிய தத்துவம் என்னன்னா, இந்த உலகம் என்பது வந்து கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற ஐந்து சென்சர்களால், ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது.
எங்கேயும் இல்லை, எங்கேயும் கிடையாது. கண் இருக்கும் வரை பார்வை இருக்கிறது, அப்போ வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். காது விளங்கும் வரைக்கும் நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது, எல்லாமே விளங்குது என்று நாங்கள் சொல்கிறோம். இப்போ மூக்கு மூக்குக்கு வாசனை உணரும் மட்டும் நாங்கள் வாசனை உல வாசனை இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். அதே போல் நாக்குக்கு சுவையை அருந்தும், சுவையை உண்ணும் உண்ணும் வர வரைக்கும் நாங்கள் சுவை வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். அதே போலத்தான் இந்த உடம்பு என்கிற சென்சர் இயங்கும் வரைக்கும் குளிர் இருக்கிறது, உஷ்ணம் இருக்கிறது, இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள் எல்லாமே இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அப்போ இவை அனைத்தும் இந்த சென்சர்களால் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. சென்சர்கள் இயங்கவில்லை என்றால், சென்சர் இல்லை என்றால் அப்போது எங்கே இருக்கிறது உலகம்? கண் இல்லை என்றால் வர்ணம் இல்லை, காது இல்லை என்றால் சத்தம் இல்லை, மூக்கு இல்லை என்றால் வாசனை இல்லை, நாக்கு இல்லை என்றால் சுவை இல்லை, உடம்பு இல்லை என்றால் குளிர் இல்லை, உஷ்ணம் இல்லை, இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள் எதுவுமே இல்லை. அப்போது எதுவுமே இல்லாததை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நினைத்து கொண்டு இன்றைக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். அப்போ கண்களுக்கு தெரியும் வர்ணம், காதுக்கு கேட்கும் சத்தம், மூக்குக்கு நாக்குக்கு உணரும், உடம்புக்கு உணரும் இந்த குளிர் உஷ்ணம் இறுக்கமான வாசனை மற்றும் சுவை அனைத்தும் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இவை அனைத்தும் இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. இப்போ உருவாக்கப்பட்டது எங்கேயும் கிடையாது, அது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை தான், இந்த தத்துவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது, அதுதான் ஆன்மா. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற அந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. இந்த ஆன்மா என்பது வந்து இதுதான். ஆன்மா என்பது வந்து எங்கேயும் இருப்பது கிடையாது. இந்த உடம்பில் ஒரு பகுதியோ ஒரு பார்ட்ஸோ கிடையாது. ஆன்மா என்பது தலையிலோ எங்கே நெஞ்சிலோ எங்கேயுமே ஆன்மா என்று ஒன்று இல்லை. இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் ஆன்மா. உதாரணமாக வாழை மரம் என்று நாங்கள் சொல்வது என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுகளுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை வாழை மரம் என்று. மூக்கால் நாங்கள் முகர்ந்து பார்த்தால் ஒரு துர்நாற்றம் அல்லது வாசனை, நாக்கால் நாங்கள் நக்கி பார்த்தால் அது ஒரு சுவை, உடம்பால் ஸ்பரிசம் செய்து பார்த்தால் ஒரு குளிர் உஷ்ணம் இருக்குமான பாரமான தன்மைகளை தான் உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் வாழை மரம். அப்போ வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம் தான். அப்போ அந்த எண்ணம் தான் ஆன்மா. அப்போ அந்த எண்ணம் வந்து உருவான விதம் தான் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற அந்த ஐந்து சென்சர்கள் ஒன்றாக இணைந்தது தான் மனது, அதுதான் ஆன்மா. அப்போ வெளியில் வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் ஆன்மா, அதுதான் மனது. அப்போது மனது வந்து வெளியில் இருக்கும் வாழை மரம் கிடையாது, அவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் வாழை மரம். அப்போ உலகம் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறது என்று சொல்வது எல்லாமே கண்களுக்கு தெரிவது வர்ணம், காதுக்கு கேட்பது சத்தம், மூக்குக்கு நாக்குக்கு உண உடம்புக்கு உணர்வது அனைத்தும் இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்பட்டது தான் நாங்கள் இன்றைக்கு பரிமாறிக்கொண்டிருக்கிறோம், இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போது இவை அனைத்தும் எங்கேயும் இருப்பது கிடையாது. இவை அனைத்தும் எண்ணங்கள், எல்லாமே எண்ணங்கள். எந்த சத்தத்தை கேட்டாலும் அது ஒரு எண்ணம் தான். எந்த வர்ணத்தை பார்த்தாலும் அது ஒரு எண்ணம் தான். எந்த வாசனையை நாங்கள் முகர்ந்தாலும் அது ஒரு எண்ணம் தான். எந்த ஸ்பரிசத்தை நாங்கள் ஸ்பரிசம் செய்தாலும் அது ஒரு எண்ணம் தான். அப்போது எந்த சுவையை நாங்கள் அருந்தினாலும் அனுபவித்தாலும் அது ஒரு எண்ணம் தான். அப்போ இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நினைத்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு. அப்போ இவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ வாழை மரம் இப்படி தான் உருவானது, மாமரம், தென்னை மரம், பலா மரம் இப்படி தான் உருவானது. அப்போ உருவானது எங்கேயாவது இருக்கிறதா? உருவானது எங்கேயும் கிடையாது. உருவானது அனைத்தும் கற்பனை மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருக்கும் எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனதுக்கு அடிமையாகித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எண்ணங்களுக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்ட ஆத்ம துஷ்டியில் நாங்கள் இருக்கிறோம். அப்போது உலகம் இருக்கிறது என்ற எடுத்துக்கொண்ட மனதின் மாயைக்கு அகப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ வெளியில் இருப்பது எங்கேயும் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம், அது வந்து மனதில் தான் இருக்கிறது. அந்த எண்ணம் வந்து உருவான விதம் தான் கண்ணும் காதும் மூக்கு நாக்கு உடம்பு என்ற ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் வாழை மரம். அது ஒரு எண்ணம். அப்போ அந்த எண்ணம் வந்து வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போது மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் ஆத்ம துஷ்டி. அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். அப்போ இந்த சத்தியத்தை, இந்த தத்துவத்தை கேட்டு தெரிந்து கொள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். கண்ணும் காதும் இணைந்தது தான் வாழை மரம். அப்போ கண்ணும் காதும் இயங்கவில்லை என்றால், சென்சர்கள் அனைத்தும் இயங்கவில்லை என்றால், இது வெறும் டெட் பாடியாக இருந்தால், இந்த செயல்கள் அனைத்தும் இழந்து விட்டால், கண் காது மூக்கு நாக்கு உடம்பு அனைத்தும் செயல் இழந்து விட்டால், அப்படி ஒன்று இல்லை. அப்போ இங்கே கண் இல்லை என்றால் வெளியில் உலகம் கிடையாது, காது இல்லை என்றால் வெளியில் உலகம் இல்லை. மூக்கு நாக்கு உடம்பு என்ற சென்சர்கள் அனைத்துமே செயல் இழந்து விட்டால் உலகம் எங்கேயாவது இருக்கிறதா? உலகம் எங்கேயும் இல்லை. அப்போது இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டதை தான் நாங்கள் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருக்கிறோமே தவிர அது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இந்த சத்தியத்தை, இந்த தத்துவத்தை கேட்டு தெரிந்து கொள்பவர், கல்யாண மிச்சவின் செய்தியை கேட்டு இந்த தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்பவர் அவர் யோனிசோ மனசிகாரையில் ஈடுபடுகிறார். யோனிசோ மனசிகாரை என்பது வந்து இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து கொள்பவர் இவ்வழியாக சிந்திக்கிறார். சிந்தனை செய்வதுதான் யோனிசோ மனசிகாரிய. இந்த சத்தியத்தோடு அவர் இணைந்து சிந்திக்கிறார். இந்த சத்திய தர்மத்தை கேட்டு அவர் இந்த சத்தியத்தோடு சத்தியத்துக்கு உள்வா சத்தியத்தை உள்வாங்கி அந்த வழியாக இவர் சிந்திக்கிறார். அப்ப அந்த சிந்தனையில் அவர் பார்க்கிறார், சத்தியத்தை காண்கிறார். அப்போ இதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார். அப்போ முயற்சி செய்து இவர் அந்த சத்தியத்தை கையாளுகிறார். இப்போ வாழை மரம் என்பது வந்து நாங்கள் கைகளால் பிடித்து பார்த்தால் கைகளுக்கு உணரக்கூடியதாக இருக்கும். ஒரு இறுக்கமான பாரமான தன்மையைத்தான் கைகளால் உணரக்கூடியதாக இருக்கும். மூக்கால் முகர்ந்து பார்த்தால் ஒரு துர்நாற்றம் வாசனையைத்தான் உணரக்கூடியதாக இருக்கும். நாக்கால் நக்கி பார்த்தால் அது ஒரு சுவையைத்தான் உண உணரக்கூடியதாக இருக்கும். இப்போ கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மாமரம் என்ற சத்தியத்தை அவர் இந்த யோனிசோ மனசிக்காரையின் மூடாக அவர் ஊடாக அவர் ஆழ்ந்த ஒரு சிந்தனையை, ஒரு விமர்சனத்தை செய்து அவர் புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறார். அப்போ முயற்சி செய்து இவர் அந்த சத்தியத்தை புரிந்து புரிந்து கொள்கிறார். இவர் உணர்கிறார் இதுதான் சத்தியம் என்று. அப்போ அந்த உணர்வு தான் சத்திய ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ வெளியில் இது கிடையாது, வாழை மரம் வெளியில் அல்ல. வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ வாழை மரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். ஏதம் மம ஏசோ அமஸ்மிங் ஏசோமே அத்தா, வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான், அதுதான் எனது ஆன்மா, அதுதான் அது எனதானது, நான் எனது என்னுடைய ஆன்மாவானது. அப்போ வாழை மரம் தான். வாழை மரம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் இருந்தேன், எனது இருந்தது, என்னுடைய ஆன்மா இருந்தது. அப்போது இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்பவர் யோனிசோ மனசிகாரையில் ஒரு தேடுதலை, விமர்சனத்தை செய்து இதை கையாண்டு ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்தி பார்ப்பவர். அப்போது நேத்தம் மம நேசு அமஸ்மிங் நேசுவமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். இவர்தான் சம்மா திட்டிக்கு வருகிறார். அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்பவர், சத்தியத்தை உணர்பவர், சத்தியத்துக்குள் விழித்து கொள்பவர் தான் சம்மா திட்டிக்கு வருகிறார். இவர் தான் சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய சத்திய ஞானம். இப்போ அந்த ஞானம் அடைவது என்பது வந்து இந்த சுத்தமய ஞானத்தில் தான் இருக்கிறது. கேட்டு தெரிந்து கொள்ளணும். முதலில் கல்யாண மித்ரவின் செய்தியில் தான் சத்திய ஞானம் அடைய முடியும். வெறுமனே தியானம் செய்து சமத்த தியானத்தில் மூழ்கி பரவச நிலையிலும் இருப்பதனால யாரும் சத்திய ஞானம் அடைய முடியாது. அவர் உலகத்தை வெல்ல முடியாது, உலகத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. அப்போ அவர் இருப்பது துஷ்டியில்தான், ஆத்ம துஷ்டியில் தான் அவரும் இருக்கிறார். அப்போது இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு வழிக்கு வருபவர் தான், இதை சத்தியத்தை உணர்பவர் தான் சத்திய ஞானம் அடைகிறார். அவர் தான் சம்மா திட்டிக்கு வருகிறார். இப்போ சம்மா திட்டிக்கு வந்தவருக்குத்தான் சம்மா திட்டிக்கு வந்தவருக்குத்தான் சம்மா சங்கப்ப. சம்மா சங்கப்ப என்றால் எண்ணங்கள். சங்கப்ப என்பது வந்து எண்ணம். எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் உணர்கிறார். அப்போ எண்ணங்களுக்கு அவர் அடி அடிமையாக மாட்டார். எண்ணங்களிலிருந்து அவர் மீளும் வழியில் பயணம் செய்கிறார். அப்போ அவர் அவர்தான் இந்த சம்மா திட்டிக்கு வந்தவர் தான் இந்த எட்டு விதமான வழியில் பயணி பயணம் செய்ய தொடங்குகிறார். அப்போ அவர் எண்ணங்களில் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணர்ந்து அவர் அந்த உணர்வின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அவர் உணர்வுக்கு அடிமையாக, எண்ணங்களுக்கு அடிமையாக மாட்டார். உணர்வுக்குள் விழித்து கொண்டவர், சத்தியத்துக்குள் விழித்து கொண்டவர் இவர்தான். இப்போ சம்மா சங்கப்ப சம்மா வாச்சா. இப்போ சம்மா வாச்சா என்றால் வார்த்தை. அவர் வார்த்தைகளிலும் உண்மை இல்லை, வார்த்தைகளிலும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொண்டவர். நாங்கள் என்னதான் பேசினாலும், எந்த பாஷையில் விளக்கமளித்தாலும், எந்த பாஷையில் எப்படி பேசி எப்படி பாடினாலும், எதை பேசினாலும் அதில் உண்மை என்று ஒரு வார்த்தை கூட இங்கே சொல்ல முடியாது. எந்த வார்த்தையும் உண்மை கிடையாது. எல்லா வார்த்தைகளும் இந்த சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டது. சமூகத்தால், சமூக சமூகம் நட நடவடிக்கை, சமூகத்தில் நாங்கள் வாழணும். சமூகத்தால் நாங்கள் இந்த சமூகத்தால் உருவாக்கப்பட்டது தான் வார்த்தைகள். வார்த்தைகளிலும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ இதுதான் சம்மா வாச்சா என்ற பகவான் புத்தர் கூறிய இந்த வழியில் அவர் பயணம் செய்கிறார். அப்போ சம்மா வாச்சா என்ற வழியில் செய்வ வழியில் பயணம் செய்பவர் மீண்டும் சம்ம ஆஜீவ என்ற வாழ்க்கை முறையில் அவர் நடந்து கொள்ளும் முறையில் அவர் வாழ்க்கை முறையில் உண்மை கிடையாது. எங்கேயும் எதுவும் இல்லாத போது, உலகம் இல்லாத போது, கண் காது மூக்கு நாக்கு உடம்பு என்ற சன்சர்களால் உருவாக்கப்பட்டதை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் எங்கேயும் எதுவும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அவர் எந்த வாழ்க்கை முறையை இருந்தாலும், எந்த வாழ்க்கை முறை முறையில் வாழ்ந்தாலும் அவர் அந்த முறையில் உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ இதுதான் சம்மா ஆஜீவ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சம்மா ஆஜீவ என்ற வழியை வழியில் பயணம் செய்பவர் தான் சம்மா கம்மந்த என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். கம்மந்த என்றால் தொழில். எந்த தொழிலில் அவர் ஈடுபட்டாலும், எந்த வியாபாரம் செய்தாலும், எந்த தொழிலில் அவர் ஈடுபட்டு அப்போ அவர் எந்த தொழிலில் இருந்தாலும் அவர் அங்கே கிடையாது. அப்போ அவர் இல்லாத போது தொழில் நடக்கிறது, அவர் செய்வது கிடையாது, அது நடக்கிறது. இந்த செயலுக்கு சொந்தக்காரர் இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போ இவருக்கு தான் சம்மா வாயாம என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். சம்மா வாயாம என்றால் அர்ப்பணித்தல். அர்ப்பணித்தல் என்றால் சத்தியத்துக்குள் அவர் அவர் அவரை அர்ப்பணித்து அவர் செயல்படுகிறார். அவர் சத்தியத்துக்குள் அர்ப்பணித்து செயல்படும் போது அவர் செயல்களில் இருந்து விடுதலை அடைந்தவர், பேச்சிலிருந்து விடுதலை அடைந்தவர், சிந்தனையிலிருந்து விடுதலை அடைந்தவர். சப்பே சங்காரா அனிச்சா என்ற அனைத்து எண்ணங்களிலிருந்தும் அனைத்து செயல்களிலிருந்தும் அனைத்து வார்த்தைகளிலிருந்தும் விடுதலை அடைந்து அர்ப்பணித்தலில் சத்தியத்தோடு இணைந்து செயல்படுபவர் இவர்தான். அப்போ இவர்தான் சம்மா சதி என்ற சுய நினைவோடு இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ இவர் இவர் இருப்பது எல்லா நொடிகளிலும் இந்த நொடியில் மட்டும்தான். எல்லா நொடிகளிலும் இந்த நொடியில் தான் அவர் இருக்கிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொண்ட சுபாவம் இதுதான். அப்போ இவர் தான் சம்மா சமாதி என்ற சமாதி நிலையில் இருப்பவர். சமாதி சுவையில் சம்மா சமாதி என்ற நிலையில் சம்மா சமாதி என்ற சுவையில் இவர் இவர் இருக்கிறார். இவர்தான் நிர்வாண சுவையில் இருக்கிறார். இந்த நொடிக்குள் விழித்து கொண்ட ஆரிய ஸ்ராவகர், புத்த ஸ்ராவகர், ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைபவர் இவர்தான். இவர்தான் இந்த எட்டு வழியில் எட்டு விதமான வழியில் பாதையில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து, உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து, மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து, காய சங்கார வச்சி சங்கார மனோ சங்கார என்ற மூன்று வார்த்தைகளிலும் உண்மை கிடையாது, செயலிலும் உண்மை கிடையாது, சிந்தனையிலும் உண்மை கிடையாது என்ற சத்தியத்துக்குள் விழித்து கொண்டு சத்தியத்தோடு இணைந்த ஆரிய ஸ்ராவகர் புத்த ஸ்ராவகர் இவர்தான். ஸ்ராவக புத்த இவர்தான். அப்போ இவர்தான் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தவர், உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவர், மரணத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் இவரைத்தான் கூறினார்கள். அப்போ இந்த ச சம்மா திட்டி, சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்ற இந்த எட்டு வழியான பகவான் புத்தர் அவர்கள் கூறிய எட்டு வழியான பாதையில் பயணம் செய்ய நாங்கள் சம்மா திட்டிக்கு வரணும். அதற்கு நாங்கள் தத்துவம் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், சத்திய தர்மத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சத்திய தர்மத்தை நாங்கள் கேட்கணும். கேட்டு இதை தெரிந்து கொண்டு இதை புரிந்து கொள்ள வழியில் நடைமுறைக்கு வரணும். நடைமுறையில் கையாண்டு இதை சத்தியத்தை உணர்பவர் சத்திய ஞானம் அடைந்து கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்து இந்த எட்டு வழியான பாதையில் பயணம் செய்து புத்த சுபாவத்தை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய உங்களுக்கு இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணாயி.